அந்த வந்து பார்த்துட்டு கொண்டு போய் இடம் கொடுப்பாங்க சார்.
சரி, 2005ஆம் வருடம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் இடம் வாங்கப்பட்டு ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பிலே மக்களுக்கு இலவசமாக வழங்கப்படுவதற்காக வாங்கப்பட்ட நிலம். அதில் 35 பயனாளிகளுக்கு கேப்டன் அவர்களால் இங்கே வழங்கப்பட்டது. அப்போ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அன்றைய மாவட்ட தலைவராக இருந்த சந்திரகுமார், பொருளாளர் இருந்த மனோகர், அவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் தலைவர் வாங்கி ஏழைகளுக்கு கொடுத்தாங்க. மீதி இருந்த இடத்தை மரியாதைக்குரிய சந்திரகுமார் அவர்கள் மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்ட காரணத்தினால் மீதி இருந்த இடத்தை அவர் ஆக்கிரமிப்பு செய்து அவர் எடுத்துக்க முற்பட்டார். அது வழக்கு போட்டு மீண்டும் தலைவருக்கே அந்த இடத்தை மீண்டும் நீதிமன்றத்தால் வெற்றியடை செய்து நீதிமன்றம் இப்போ வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 8 ஆண்டு சட்ட போராட்டத்திற்கு பிறகு இந்த இடத்த வந்து மீண்டும் கேப்டனுக்கே கொடுக்கப்பட்டிருக்குது.
இந்த இடத்துக்கு இப்போ என்ன அடுத்தது என்ன?
அடுத்து தலைமை கழகத்திலே மரியாதைக்குரிய கழக பொதுச்செயலர் அன்னியார் அவர்கள் பயனாளிகளுக்கு கேப்டன் அடிப்படையில் அவர் என்ன நோக்கத்திற்காக வாங்கினாங்களோ அதே அடிப்படையில் அவங்க வந்து செயல்படுத்துவாங்க.
பயனாளிகள்.